கால அவகாசங்களை கொடுத்து நாங்கள் இன்னும் மடத்தனமாகவும் பேயராகவும் ஆக விரும்பவில்லை. இந்திய இழுவப்படகு எமது கடலிலே தொழில் செய்யாது என்ற அந்த கருப்பொருளை வைத்தால்தான் வடபகுதி மீனவர்கள் அந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவார்கள். மீனவர்கள் கடலுக்கும் போகக்கூடாது, இழப்பீடுகளையும் அறிவிக்க வேண்டும் என்றால் இந்த நிலையிலே எவ்வாறு அவர்கள் இந்த இழப்பீடுகளை கூறுவது? இந்த என்பிபி கட்சியை வெற்றியடைய செய்தார்கள். ஆனால் மீண்டும் எங்களை மனஸ்தாபப்பட வச்சு இனி வருகின்ற உள்ளூராட்சி தேர்தல்கள், வடமாகாண தேர்தல்களிலே அந்த கட்சியை நாங்கள் புறக்கணிக்கிற அளவுக்கு வைக்காமல் எங்களுடைய தேவைகளை, எங்களுடைய பாதிப்புகளை நிவர்த்தி செய்து தரும்படி கேட்டு நிற்கின்றோம். எனது பெயர் ஆண்டனி சங்கர். நான் வடமாகாண இணையத்தின் மன்னார் மாவட்ட பிரதிநிதியாக செயற்படுகின்றேன். தற்போது எமது நாட்டிலே ஏற்பட்ட இந்த அனர்த்தங்களால் மீனவர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு எந்தவித இழப்பீடுகளும் கிடைக்காமல் மிகவும் அவதியுற்ற நிலையில் இருக்கிறார்கள். மீனவர்களுக்கான நிவாரணமாக எரிபொருள் மானியம் வழங்கப்படும் என்றார்கள். ஆனால் அந்த மானியம் வந்து மண்ணெண்ணெய் கொள்வனவு செய்கிற அந்த பில்லுகளின் அடிப்படையிலே வழங்கப்படும் என்றார்கள். ஆனால் விவசாயிகளுக்கு ஏற்பட்ட பாதிப்புக்கு அந்த விவசாயிகளுக்கு எந்தவித பரிசீலனையும் இல்லாமல் வழங்கப்படுகிறது. மற்ற வந்து கடலில் வந்து இட நடைபெற்ற இழப்புகள், மீனவர்கள வலைகள் இழப்புகளில் வந்து மீனவர்கள் தொழிலுக்கு விடும்போது தான் சென்று பார்க்கலாம். ஆனால் புயல் காலங்களிலே தொழிலுக்கு செல்ல வேணாம் செல்ல வேணாம் என்று தடுத்த போது அந்த ஆழ்கடலிலே தொழில் செய்த மீனவர்கள் கடலுக்கு செல்லாமல் இருந்து பிறகு ஒரு நிலைமை சீராக வரும்போதுதான் கடலுக்கு சென்று தங்களது வலைகளை பார்த்தார்கள். அந்த வேளையில் ஏற்பட்ட இழப்புகள் சம்பந்தமாக வந்து போலீஸிலே பதிவுடையோ அல்லாட்டி மாவட்ட கடத்தல் திணைக்களத்துக்கு போய் பதிவு செய்ய போகும்போது அதெல்லாம் தாங்கள் முடித்து விட்டோம் என்ற நிலை ஏற்படுகிறது. மீனவர்கள் கடலுக்கும் போகக்கூடாது, இழப்பீடுகளையும் அறிவிக்க வேண்டும் என்றால் இந்த நிலையிலே எவ்வாறு அவர்கள் இந்த இழப்பீடுகளை கூறுவது? ம கடத்தொழில் அமைச்சர் யாழ்ப்பாணத்திலே உள்ள ஒவ்வொரு கிராமங்களுக்கும் போய் அந்த வெள்ள நிவாரணங்களை பார்த்து அதற்கான வெள்ள நிவாரணங்கள் வழங்குவதற்கான நடவடிக்கை எடுத்தார். ஆனால் எமது மன்னார் மாவட்டத்துக்கான அழைப்புதலை அவருக்கு கொடுத்த போது அவரால் இன்னும் மன்னாருக்கு வர இயலாத காரணம் என்னவென்று தெரியவில்லை. இந்த முறை பாரா பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட ஒவ்வொரு மலையக பாராளுமன்ற உறுப்பினர்களும் தங்களது பாராளுமன்ற உரையிலே வந்து அந்த மாவட்டத்துக்கு தேவைகள், அந்த மாவட்ட பாதிப்புகள் பற்றித்தான் தங்களது உரைகளை வழங்கினார்கள். ஆனால் எமது கடத்தொழில் அமைச்சரும் சரி, எமது வடமாகாண பாராளுமன்ற உறுப்பினர்களும் சரி, இந்த மீனவர்களுக்கு ஏற்படுகின்ற பாதிப்பு, இந்திய இழுவப்படகுனாலே ஏற்படுகின்ற அந்த பாதிப்புகள் பற்றிய எந்தவித அக்கறையும் இன்றி எந்தவித சொற்பொழிவும் மாற்றாதது வடபகுதி மீனவர்களின் மனங்களை புண்படுத்துகின்றது. எனவே இப்பொழுது இருக்கின்ற கடத்தொழில் அமைச்சரால் எங்களுக்கான நிவாரணங்கள் கிடைக்கப்படுமாங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது.
ஏற்கனவே இரு அரசாங்கங்களும் சேர்ந்து ஆறு கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தியுள்ளன. அந்த ஆறு கட்ட பேச்சுவார்த்தையிலும் என்ன இடம்பெற்றது என்பது இதுவரைக்கும் எமது வடபகுதி மீனவர்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் பேச்சுவார்த்தைகள் நல்ல விதத்திலே நிறைவேறி இருக்கிறது. மீனவர்களுக்கான நல்ல முடிவுகள் கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். ஆனால் எமது நாட்டின் ஜனாதிபதியும் இந்தியா சென்று தன்னுடைய பேச்சுவார்த்தைகளை முடித்து வந்துள்ளார். ஆனால் இதில் ஏழாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் எப்படி ஆரம்பிக்கும் என்று தெரியவில்லை. அது இரு அரசாங்கத்துக்காக இருந்தாலும் சரி, அந்த இரு அரசாங்கங்களோடு சேர்ந்து எங்களுடைய மீனவர்கள் பங்கு பெற்றுவதாக இருந்தாலும் சரி, அதற்கான கருப்பொருளாக இந்திய இழுவப்படகு எமது கடலிலே தொழில் செய்யாது என்ற அந்த கருப்பொருளை வைத்தால்தான் வடபகுதி மீனவர்கள் அந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவார்கள். அதை விட்டு ஒவ்வொரு முறையும் அவர்கள் கேட்கின்ற போது அந்த கால அவகாசங்களை கொடுத்து நாங்கள் இன்னும் மடத்தனமாகவும் பேயராகவும் ஆக விரும்பவில்லை. ஏனென்றால் ஒரு காலத்திலே வடபகுதியிலே இருந்து வடபகுதி இலங்கையிட மீன் தேவைகள் நாற்பத்தேழு வீதம் வடபகுதி மீனவர்களால் தீர்க்கப்பட்டது. ஆனால் இன்று அதே தேவையை வந்து பதினேழு வீதம் மட்டும்தான் எங்களால் தீர்க்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளேயே முப்பது வீதத்துக்கு நாங்கள் பின்னடைந்திருக்கின்றோம். இன்னும் இவர்களை விடும்போது வடபகுதி கடலிலே மீன் இருக்குமா என்ற ஒரு நிலை ஏற்படும். அந்த மீன் மட்டுமல்ல, எங்களுடைய வலைகள், மீனவர்களுடைய வலைகளை வந்து அவர்கள் சூறையாடி எல்லாத்தையும் பீத்து எங்களை வறுமை கோட்டுக்கு கீழ் இன்னும் தள்ளி கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த நிலையிலிருந்து நாங்கள் விடுபட வேண்டும் என்றால் இந்த வடபகுதிக்கு கடல் பகுதியிலே வருகின்ற இந்த இழுவப்படகுகள் முற்றாக நிறுத்தப்பட வேண்டும். அதாவது ஒரு நாளைக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு படகுகள் என்றால் வாரத்திலே மூன்று நாள் என்றால் ஏழாயிரத்தி ஐநூறு படகுகள் எங்களுடைய தென்பகுதி கடலிலும் வடபகுதி கடலிலும் நம்முடைய கடல்களை சூறையாடுகிறது. எனவே இந்த சூறையாடலிருந்து எங்களை இந்த அரசாங்கமாவது முற்று முழுதாக காப்பாற்றி எங்களுடைய மீனவர்களுக்கான எதிர்காலத்தை ஒரு சுபிட்சமான முறையில் அமைத்து தரும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த முறை வடபகுதியிலும் அந்த என்பிபி கட்சியை வெற்றியடைய செய்தார்கள். ஆனால் மீண்டும் எங்களை மனஸ்தாபப்பட வச்சு இனி வருகின்ற உள்ளூராட்சி தேர்தல்கள், வடமாகாண தேர்தல்களை அந்த கட்சியை நாங்கள் புறக்கணிக்கிற அளவுக்கு வைக்காமல் எங்களுடைய தேவைகளை, எங்களுடைய பாதிப்புகளை நிவர்த்தி செய்து தரும்படி கேட்டு நிற்கின்றோம்.